என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MT cooking சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் அநேகமான ஆட்களுக்கு பிடிச்ச கோழி இறைச்சி கறி தான் வைக்க போகிறோம். அதுவும் ஊர்கோழி குழம்பு. ஊர்கோழி இறைச்சி குழம்பு என்றால் சொல்ல வேணுமோ? என்னோட குக்கிங் மெத்தட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். சரி வாங்கோ. 10 பல்லு பூண்டு எடுத்து ஸ்க்ரேப் பண்ணுவோம். நீங்கள் விரும்பினா இடித்து போடலாம். நான் ஸ்க்ரேப் பண்ணுறேன். அந்த ஊர்கோழி இறைச்சி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இது தான் போட போகிற இஞ்சி துண்டு. இதையும் வடிவாக ஸ்க்ரேப் பண்ணுவான். இறைச்சியை மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுப்போம். இப்போ அந்த இறைச்சிக்கு ஸ்க்ரேப் பண்ணின பூண்டு இஞ்சி போட்டு உப்பு மிளகாய்த்தூள் போடுவோம். மிளகாய்த்தூள் உப்பு உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இப்போ நாங்கள் அதை அப்படியே 1 மணித்தியாலம் மூடி வைப்போம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து 2 சின்ன சின்னனாகவும் 2 கொஞ்சம் பெரிய சைஸாகவும் வெட்டுவோம். அதோட 2 பச்சை மிளகாயையும் இப்படி வெட்டுவோம். சின்னனாக வெட்டினதை எண்ணெயில் போடவும், பெருசாக வெட்டினதை இறைச்சிக்குள்ளே போடுவோம். பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னனாக வெட்ட வேணாம். இப்போ சட்டியை நாங்கள் அடுப்பில் வச்சு 2 table spoon oil விட்டு 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு சின்னனாக வெட்டின வெங்காயத்தை போட்டு கிளறுவோம். இப்போ கருவாப்பட்டை ரம்பையில் கருவேப்பமில்லை போட்டு கிளறுவோம்.
அண்டை செய்தனே இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்போ ஒரு ஐஸ் க்யூப் போடுவோம். அதையும் நல்லா கிளறுவோம். இப்போ 2 பச்சை மிளகாயை போடுவோம். போட்டு அதையும் கிளறுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் செத்தல் தூள் உப்புத்தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிற இறைச்சியை போட்டு கிளறி மூடுவோம். அந்த இறைச்சின்ற தண்ணியிலே அவியும். வெட்டின அந்த 2 வெங்காயத்தையும் போட்டு கிளறுவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் ரெண்டாவது பாலை விட்டு அவிய வைப்போம். ஊர்க்கோழி இறைச்சி கறி கம கமண்டு மணக்கும். அக்கம் பக்கத்து வீட்டிலேயே கேட்பாங்க என்ன இறைச்சியா இன்றைக்குண்டு. பாருங்கோ பத்தி எப்படி இருக்கண்டு. இறைச்சி அவிஞ்சிட்டது. இப்போ நாங்கள் சரக்குத்தூள் போடுவோம். ஏலக்காய், கருவா, கராம்பு, பெருஞ்சீரகம் வறுத்து போட்டு அரைச்ச தூள் 1 table spoon போடுவோம். இப்போ எங்களோட நாட்டுக்கோழி இறைச்சி கறி ரெடி.
ஒரு பிளேட் சோறு சாப்பிட இந்த ஒரு கறியே போதும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ, உங்களோட கமெண்ட்ஸை எழுதுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.